ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு வந்து கான்ஸ்டபிள் வந்து சொல்லி சொல்கிறாரு. என்ன வந்து சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் பொண்ணு வந்து உங்களை வந்து பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி சொன்னதும், நாம இப்போ வந்து வீட்டுக்கு வந்து போகிறோங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து கேட்க, இல்லைங்க சார், உங்கள் பொண்ணை வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில அப்படின்னு சொல்லிட்டு வந்து கான்ஸ்டபிள் வந்து சொல்லி சொன்னதும் விஜய்க்கு வந்து அப்படியே தூக்கி வாரி வந்து போட்டுருச்சுங்க. என்னது, வெண்பாவை வந்து ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்களா, வெண்பாவுக்கு வந்து என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து அப்படியே துடிக்கிறாரு. சரி ஓகே உடனே வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டிருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பல நாள் வந்து ஸ்கெட்ச் போட்டதுக்கு கரெக்டாக வந்து பலனை வந்து அடைய போகிறோம், இப்படி வந்து நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை, என்னுடைய வாழ்க்கை வந்து மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு ராஜேஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. யார்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, யார்கிட்டையும் இல்லை, அந்த வக்கீல்கிட்டையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா கிட்டையும் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் வந்து பேசிகிட்டு இருக்கிறத வந்து மல்லி வந்து ஏற்கனவே வந்து கேட்டாச்சு. ஆனால் மறுபடியும் வந்து இந்த பலனை வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்லி வந்து காட்டும்போது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, அவங்களுக்கு வந்து பல நாள் கனவாக வந்து இருந்திருக்கும். நம்ம வந்து இதுக்கு வந்து அடுத்தவங்க நம்மளே போய் உழைச்சிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கணும் அப்படின்ட்டு பல நாள் கனவாக வந்து யாராச்சும் வந்து உழைச்சி வச்சுருப்பாங்க. அதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டால் நம்மளுடைய உழைப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து பெருமிதம் வந்து கொள் அப்படி வந்து காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு மாஸ்டர் மைண்ட் செட்டோடு வந்து இவங்க வந்து பிளானை வந்து மூவ் பண்ணியிருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் வந்து மூவ் பண்ணவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அடுத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு சொல்கிறாங்க, அவளுடைய பிளானை தான் பெரியம்மா வந்து இருந்திருக்கும், இதெல்லாம் வந்து பண்ணது அவளாக தான் இருந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு வந்து நான் வந்து அந்த வீட்டில் அவள் கழுத்தை பிடிச்சி நெரிச்சு அப்படியே வந்து சவால் விட்டுட்டு வந்தேன், உன்னை வந்து என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வேளை வந்து என்னை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து போய் விஜய் வந்து பார்க்கறதுக்கு வந்து தடுத்து தான் வந்து உங்களை வந்து ஆக்சிடென்ட் வந்து பண்ணியிருப்பாளோ, எனக்கு வந்து ஒரே சந்தேகமாக இருக்குது, இதுவும் வந்து அவளுடைய பிளானாக தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம அன்னபூர்ணி வந்துட்டு, இல்லை இல்லை புள்ள, அவள் தான் வந்து ரொம்பவே வந்து பாசமாக இருந்தாலே விஜய் மேலே, நீ வந்து எப்படி வந்து அவளை வந்து குறை குறை சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க, எனக்கு இல்லை இல்லை நான் என் காதால் கேட்டேன், எனக்கு நல்லா தெளிவாகவே தெரியும், அவெல்லாம் வந்து ஒரு மனுஷியே கிடையாது, விஜயவே வந்து ஜெயிலுக்குள்ளே வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு வந்து அலையிறாவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து அன்னபூர்ணி கிட்ட வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நீ எல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, நீ வந்து எனக்கு நல்லா ஒரு சில்லுன்னு ஒரு ஜூஸ் கொண்டு போய் வாங்கிட்டு வா போ வெளியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அமுச்சு விட்டுறாங்க. நீ போயிட்டு வர்றதுக்குள்ளே உன் ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் வந்து நான் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணியை வந்து மல்லியை வந்து வெளியே அனுப்புகிறாங்க. சரி ஓகே நல்லது, ஏதோ வந்து பண்ண போகிறாங்க. அப்படி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி வந்து எப்படி வந்து வெண்பாக்கு வந்து உடம்பே சரியில்லாமல் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் விஜய் வந்து கண்டிப்பாக வந்து கிளம்பி வருவார், எப்படியாச்சும் வந்து துடிக்குவார், அப்படியே வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து போட்டால் கரெக்டாக வந்து வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கரெக்டாக அன்னபூர்ணி வந்து பிளான் பண்ணி ம வெண்பாக்கு வந்து இப்படி தான் வந்து உடம்பு சரியில்லை, உங்கள் பொண்ணுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி வந்து கான்ஸ்ட கான்ஸ்டபிள் வந்து போய் சொல்லி அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து விஜய் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து வந்துட்டாருங்க. வந்து வந்து அந்த இடத்துல வந்து நிற்காம அப்படியே தேடுறாரு, எங்கே வந்து வெண்பா, எங்கே வந்து வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக மல்லியை வந்து கண்ணில் பார்த்துறாரு. பார்த்த உடனே வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, எங்கே எங்கே வெண்பா, எங்கே எங்கே வெண்பா, எங்கே வெண்பா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே என்னது வெண்பாவா, வெண்பா எதுக்கு வந்து இங்கே வந்து வரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து முழிக்கிறாங்க. உடனே அன்னபூர்ணி வந்து இன்னொரு வேலையும் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன இன்னொரு வேலை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க அந்த இடத்துல வந்து வெண்பாக்கும் வந்து ஃபோன் பண்ணி இப்படி தான் வந்து நீ வந்து ஹாஸ்பிட்டல் வந்துரு, அப்பா வந்து வராரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லவும் உடனே வந்து வெண்பா குட்டியும் வந்து அப்படியே வந்து பதறி அடிச்சுக்கிட்டு கிளம்புறாங்க, அப்பா வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, ரெண்டு பேருமும் வந்து வராங்க. ரெண்டு பேருமே வந்து விஜய் வந்து முன்னாடியே வந்து கேட்டுட்ருக்காரு, வெண்பா எங்கே வெண்பா எங்கன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல வந்து இப்போ வந்து வெண்பா தான் வந்து இல்லை, வெண்பா வந்து வெண்பா எங்கன்னு கேட்டுட்டு இருக்கும்போது மல்லிக்கிட்ட அப்பா டாடா அப்படின்னு சொல்லி சொன்னதும் டாடா வந்து அப்படியே வந்து துடிக்கிறாரு. ஐயோ வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து துடிக்கவும் உடனே வந்து ஓடி வந்து என் நெஞ்சு மேலேயே வந்து ஏறிக்கிட்டாங்க நம்ம வெண்பா குட்டி இருந்து. அடுத்து அதுக்கு அடுத்து என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.